ஏன் பிராய்லர் வேண்டாங்கிறீங்க?
இது ஊசி போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க, அதனால.
என்ன ஊசி போடுவாங்க?
எனக்கு என்னடா தெரியும்?
பிராய்லர் கோழியில் என்ன ஊசி போடுவாங்க?
வளர்றதுக்கு ஊசி.
என்ன வளர்றதுக்கு?
கோழி வளர்றது.
ம் என்ன ஊசி போட்டால் என்ன வளருமா? சரி, அதனால அவர் வேணான்ட்டாரு. நீங்கள் எதனால பிராய்லர் கோழி விரும்புறீங்க?
டேஸ்ட்டு டேஸ்ட்
பிராய்லர் கோழி பிடிக்குமா, நாட்டுக்கோழி பிடிக்குமா?
நாட்டுக்கோழி இயற்கையானது.
இயற்கையானதா? இது
செயற்கை.
இந்த கோழியோட மகிமை என்னன்னா ஃப்ரோசன் ஃபுட்டு. ஏன் இதை வந்து ஃப்ரோசன் பண்ணுறாங்க?
அந்த கர்மம் எனக்கு புரிஞ்சதானே உனக்கு சொல்றதுக்கு.
இயற்கையான நாட்டுக்கோழி நல்லதா, ஃப்ரிட்ஜில் வச்ச ஃப்ரோசன் ஃபுட்டு நல்லதா?
இயற்கையான நாட்டுக்கோழி தான்.
எப்படி ப்ரூவ் பண்ணுங்க?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இயற்கையான நாட்டுக்கோழியை வெட்டினா பிளட்டு வருமா?
ஆ வரும்.
அந்த பிளட்டெல்லாம் கலக்குமா சாப்பாட்டில்?
ஆ இல்லை, கலக்காது.
கை கையிலெல்லாம் கலப்படும், பிளட்டு அப்படியே இருக்கும், உடையாது. இதே வெட்டி ஃப்ரோசனில் ஃப்ரிட்ஜில் வச்சா என்ன ஆகும்?
அது உறைஞ்சிரும்.
இப்போ கிருமியெல்லாம் செத்துருமா?
ஆ சாகாது.
ஃப்ரீசர்லையும் சாகும் ஃப்ரோசன் ஃபுட், கரெக்டாக அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் அப்படியா?
ம் ஃப்ரோசன் ஃபுட்டு தான் சாப்பிட்ணும். நீங்கள் லைவாக கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த குரோத் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க.
அதான் ஃபாரின்லலாம் ஃப்ரோசன் ஃபுட் விற்கிறாங்க போல.
லைவ் ஃபுட்டு சாப்பிட்ணுமா, ஃப்ரோசன் ஃபுட்டு சாப்பிடணுமா?
ஆனால் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா ஃப்ரோசன் ஃபுட் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
நான் சொல்கிறத வச்சு இல்லை, வேர்ல்டு சொல்கிறத வச்சு சொல்கிறேன்.
வேர்ல்டு.
எதிர்கால ஜென்ரேஷன் ஃப்ரோசன் ஃபுட்டு சாப்பிட்ணுமா, லைவ் டேசி ஃபுட்டு, நேச்சுரல் உயிரோடு உள்ளது, லைவாக உயிரோட மீன், உயிரோட சிக்கன், உயிரோட ஆடை வெட்டி ஹலால் முறையில் சாப்பிடுவாங்க. இதுவும் ஹலால் தான். ஸோ இந்த தீர்ப்பை வந்து பொதுமக்களாகிய உங்களுக்கே நாங்கள் விட்டுடுறோம். சில பேர் சொல்லலாம் ஃப்ரோசன் ஃபுட்டு, ஒரு சில பேர் எது பெஸ்ட்டு? எதிர்கால ஜென்ரேஷனுக்கு ஒரு ஆன்சர் வேணும். நான் இப்போ லைவ் ஃபுட்டு சாப்பிட்டு வந்தேன். இப்போ நேற்று முந்தா நாள் நாலா நாள்லாம் லைவ் ஃபுட்டு, இன்றைக்கி ஒரு ஃப்ரோசன் ஃபுட்டு, ஒரு கான்டினென்டல் ஹோட்டல் பெஸ்ட்டு அமெரிக்கனில் ஆரம்பித்த பப்பையாங்கிற பிராண்டு. உங்கள் ஜட்ஜ்மெண்ட், பப்ளிக் ஜட்ஜ்மெண்ட் தான் the best judgement. நீங்கள் சொல்ல வேண்டியது எதிர்கால ஜென்ரேஷனுக்கு ஃப்ரோசன் ஃபுட்டு பெஸ்ட்டா, லைவ் ஃபுட்டு பெஸ்ட்டா? Your choice, your judgement.